அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தமிழகத்தோட சிறப்பு பெயர் பெற்ற நகரங்களை பற்றி பார்க்கலாம். தென்னிந்தியாவின் நுழைவாயில் சென்னை. தமிழ்நாட்டின் நுழைவுவாயில் தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயமுத்தூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். குட்டி ஜப்பான் சிவகாசி. தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் இயற்கை பூமி தேனி. தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி சிவகங்கை. நெசவாளர்களின் இல்லம் கரூர். ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். மஞ்சள் நகரம் ஈரோடு. முத்து நகரம் தூத்துக்குடி. தூங்கா நகரம் மதுரை. பின்னலாடை நகரம் திருப்பூர். முட்டை நகரம் நாமக்கல். தொழில் நகரம் விருதுநகர். புவியியலாளர்களின் சொர்க்கம் சேலம். போக்குவரத்து நகரம் நாமக்கல். தென்னிந்தியாவின் அணிகலன் ஏற்காடு. தொல்பொருளியலின் புதையல் நகரம் புதுக்கோட்டை. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. முக்கடல் சங்கமிக்கும் நகரம் கன்னியாகுமரி. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. கோட்டைகளின் நகரம் வேலூர். நன்றி.